ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 671வது நாமாவளியாக ஓம் மனோரத பலப்பிரதாய நமஹ. முருகப்பெருமான எவர் எவர்கள் என்னென்ன பயன் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவைகளை எல்லாம் விசேஷமாக கொடுப்பவராக முருகப்பெருமான வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. அதாவது எல்லா விதமான விரும்பும் பலனை தருபவராக முருகப்பெருமான வர்ணிக்கிறது. இறைவனுடைய பெரும் ஆற்றல், அதனால தான் அவருக்கு பேர் வள்ளல்னு பேர். அப்பேற்பட்ட அந்த பராசக்தி வள்ளி ரெண்டு பேரும் சேர்ந்தால் எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஆனந்தத்தையும் கொடுக்குறார். அப்பேற்பட்ட அந்த வள்ளலாக கருதக்கூடிய குமார பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் அடியாறுகளுக்கு கிடைத்தால் அவள் என்ன நினைக்கிறாளோ எல்லா பாக்கியமும் கிடைக்கும். இந்த ஜீவ ஆத்மாவுடைய மனமானது எதை வேணாலும் நினைக்கும். அப்போ அந்த நினைக்கிறதால என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், அது கிடைத்தால் என்ன நடக்கும்ன்றது இந்த ஜீவாத்மாவுக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தெரியும். ஏன்னா முக்காலத்தையும் உணர்ந்தவர் பரம்பொருள். அப்போ நமக்கு என்ன தேவை, அதற்கான ஆசையையும் கொடுத்து அதுக்கான சந்தோஷத்தையும் அவரே கொடுப்பாராம். அந்த பெரும் ஆற்றல் எப்படி ஒரு குழந்தைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எப்படி தாய் தந்தையர் பார்த்து பார்த்து செய்வாளோ அது மாதிரி நாம் இறைவன்கிட்ட நாடினால், இறைவனை சரணாகதி அடைந்தால் நமக்கு என்ன வேணுமோ எல்லா பாக்கியத்தையும் அந்த விருப்பத்தையும் கொடுப்பாராம். அதனால தான் வள்ளின்னா இச்சாசக்தி, தேவயானிக்கு கிரியாசக்தி, செயல்படுவதற்கான சக்தி, முருகன் ஞான சக்தி. அப்போ ஞானத்தின் மூலமாக நமக்கு என்னவோ அந்த பலனையும் அந்த பாக்கியத்தையும் கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுத்துடுவார். அப்போ நம்ம நினைக்க வேண்டியது என்னென்னா நல்லதை நினைக்கணும். அதனால தான் அருணகிரிநாத சுவாமி அழகாக வர்ணிப்பார், நின் செயலே விரும்பி உளம் நினையாமல், இறைவனையே நினைத்து நல்ல விஷயங்களே நினைக்காமல் இருக்கும்பொழுது என்னாகும்னா பல துன்பங்கள் ஏற்படும். அப்படி இருந்தால் அவமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்து உழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். நீயே என்னை வந்து தடுத்தாட்கொண்டு காப்பாற்றி என்ன பண்ணணும் அப்படின்னா, அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயே அப்படின்னுவார். அப்போ அந்த ஞான இன்பம் இறைவனால் கொடுக்கக்கூடியது. அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை அவர்தான் அறிந்து நம்ம காலம் அறிந்து கொடுத்து நமக்கு ஆனந்தத்தை கொடுப்பவரும் அவர்தான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் மனோரத பலப்பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.